வணக்கம் தோழா தோழிஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஷ் கோட் பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னா ஸ்பின் வந்தால் ஸ்பின் எடுப்போம். இந்த தடவை துப்பாக்கி தான் வந்தது. துப்பாக்கி வந்தாலே எப்பயுமே நம்ம துப்பாக்கி எடுத்ததே கிடையாது. கையில் மட்டும்தான் போய் குத்தி கொன்னுடலான்ட்டு போயிட்டுருப்போம். இன்றைக்கின்னு பார்த்து பாருங்க, நல்லா எனக்கு மண்டையில் சரியான அடி, வெளியே வரைக்கும் தலைவலி, அந்தளவுக்கு ஒரே அடியில் அடிச்சு முடிச்சு விட்டாங்க. நான் கூட நினச்ச முதல் ஆட்டம் நம்மளுக்கு என்றைக்குமே செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் நம்ம அணியில் இருக்கிறவங்கலாம் பூனை கிடையாது, புலின்னு நிரூபிச்சுட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு சும்மா முடிச்சு விட்றதுக்காக பரவாயில்லைங்க. ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு அணி சிறந்து விளங்கணும். அதாவது ஒரு அணியில் ஒரு 3 பேர் இல்லைனா ஒரு 2 பேராவது தகுதியானவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த விளையாட்டை வந்து நம்ம வெற்றி பெற முடியும். பரவாயில்ல, ஆனால் ஒரு பேராக இருந்தாலும் 2 பேராக இருந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டுட்டே இருந்தாங்க. இப்போ அந்த அணிலேயும் ஒரு நபர் இருக்காங்க, நம்ம அணிலேயும் ஒரு நபர் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துட்டே இருந்தா, பார்த்துட்டே இருந்தா வந்து அவ்வளோதாங்க. எப்படி ஒரு சரியான தலையில ஒரு அடி, என்ன அடிச்சதுக்கு பதிலடி என்னோடய அணியிலேருந்து கொடுத்துட்டாங்க. அடுத்த இதுக்கு போயிட்டோம், நம்ம ரெண்டாவது மேட்சுக்கு போயிட்டோம். போயிட்டு துப்பாக்கிலாம் எடுத்துகிட்டு இந்த தடவை என்ன நினச்சுன்னா தனியாலாம் போகவே கூடாது, நம்ம தனியாக வீராப்பாக போய் போய் தானே நம்ம பொசுக்கு பொசுக்குன்னு செத்துடுறோம். சரி, அதனால நம்ம அணி கூட மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மண்டைக்கு மேலே ஏறி நின்று குதிச்சிட்டு நின்றுட்டு இருந்தோம். பார்த்தேன், சரி ஓகே நம்ம ரெண்டு ரெண்டு பேராவது போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டே இருந்தேன். கண் எடுத்துகிட்டு நம்ம போய் சுட்டு இன்னைக்கு சோழியை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் சுடலான்னு பார்த்தா இங்கே வந்து மறைச்சிட்டு நின்னா நம்ம எங்கே சுடுறது, அதுக்குள்ளே கில்லு வேறு யாருக்கோ போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தா நம்மளை முடிச்சு விட பார்த்துட்டாங்க. பொறுமையாக போய் மெடிக்கிட்லாம் போட்டுட்டு தனியாக போய் செட்டில் ஆயாச்சு. சரி இன்னொரு மெடிக்கிட்டையும் போட்டுக்கலாம், முழு பவரோட போயிடணும், கொஞ்சம் பவரோட போய் நம்மளை மறுபடியும் முடிச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா ஓகே ஒரு நாக் பண்ணியாச்சு. இன்னொன்றும் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் பவர் குறைவாக இருக்குது. சரி மெடிக்கிட்டு போட்டுடலாம் பார்த்தா நம்ம அணியில் இருக்கவங்க எல்லாத்தையும் முடிச்சு விட்டு சொல்லியை முடிச்சுட்டாங்க. சந்தோஷமாக எப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஆட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம போன மேட்ச்சில் எல்லாமே எப்படின்னா வீடியோ எடுக்க போனாவே நம்ம 3 மேட்ச்சில் வந்து ஜெயிச்சிருப்போம், அவங்க 3 மேட்ச்சில் ஜெயிச்சிருப்பாங்க. அப்படின்னா நம்ம 3 போயிட்டு அவங்க 2, அப்புறமா நம்ம 4வது வந்து வெற்றி பெறுவோம், அப்படியே தான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இது பரவாயில்ல, தொடர்ந்து இப்போ நம்ம 3வது மேட்ச்சுக்கு வந்துட்டோம். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவையும் நம்ம வந்து குழுவாக தான் போகணும், நம்ம தனியாக போகக்கூடாது, அணியுடன் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டு இருந்தோம். அப்படியே போயிட்டு போயிட்டு பொறுமையாக பொறுமையாக அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் நம்ம போயிடணும், குழுவாக போயிடுவோம், தனியாக தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்படியே பார்த்தா அங்கே வந்து எனிமி இருக்கிற இடம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க கொஞ்சம் அவசரப்பட்டு சுட்டுட்டாங்க. நம்ம சுடலான்னு பார்த்தா தூரம் அதிகமாக இருந்தது. நம்ம வந்து தொலைவில் சுடுற கன் வச்சுருக்கல, நம்ம ஷார்ட் கன் வச்சுருந்தோம். எப்படியாவது ரிவ்யூ பண்ணிடலான்னு பார்த்தா முடியலை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவோம் அப்படின்னு இறங்கி அடித்து நம்ம டீமை வந்து நம்மளே காப்பாற்றி விட்டுட்டோம். பரவாயில்ல, அதாவது நம்ம பின்னாடியே ஓடி ஓடி இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளும் கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு என் மனசில் நம்மளே பதிய வச்சுட்டேன். அடுத்து வந்து இப்போ நாலாவது மேட்ச்சுக்கு போயிட்டோம். கடவுள் புண்ணியத்தில் நாலாவது மேட்ச் போயிட்டோம். இந்த தடவை நம்ம வந்து இந்த ஆட்டத்தை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேவையானது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நல்ல கன்று எடுத்துகிட்டு பார்த்தா எனக்கே தெரியாமல் வேறு கன்று மாற்றிட்டேன். சரி பரவாயில்ல, நம்மளுக்கு எந்த துப்பாக்கியாக இருந்தால் என்ன, ஏதாவது ஒன்று நம்ம ஆனால் போய் என்ன சுட்டுடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் போக ஆரம்பித்தாச்சு. எங்கன்னே தெரியலங்க. அதாவது எனிமி எந்த இடத்துல இருக்காங்க, குறிப்பாக எங்கே இருக்காங்க அப்படின்னு நானும் எல்லா இடத்துக்கும் சுற்றி சுற்றி வலம் வந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து எந்த இடம்னே தெரியவே இல்லை. நானும் பாருங்க இங்கே ஓடுறேன் அங்கே ஓடுறேன், எல்லா இடத்தையும் சுற்றி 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 வட்டமிட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எப்படி சொல்கிறது, என் வாய் உளர்ற மாதிரி அந்த எனிமி எனக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா நம்ம டீமில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து 4 பேருமே முடிச்சு விட்ருக்காங்க. எதிரே பார்க்காம பூயா அடித்தாச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு.